ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டை இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நரை முடிக்கு படிப்படியாக குட் பை சொல்லிடலாம். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கும் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். So welcome back to Kalavathi tips channel. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ரெமெடி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வெள்ளை முடிகள் தெரியுது. ஸோ யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுது. ஒன்று ரெண்டு வெள்ளை முடிகள் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு நிரந்தரமாக வந்து எல்லா முடிகளுமே பிளாக்காக மாறிடும். ஸோ இப்போ நம்ம வாழைத்தண்டு எடுத்துருக்கோம். இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய முடிகள் வந்துச்சுன்னா யாருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும்? இப்போலாம் பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசமே இல்லை. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து நரைமுடிகள் வர ஆரம்பிச்சிடுது. அதுவும் இப்போ நாற்பது வயது வந்துட்டாவே எல்லாருக்குமே வந்து நரைமுடிகள் வர ஆரம்பிச்சிது. அதை நம்ம போக்குறதுக்காக நிறைய வந்து கெமிக்கல் கலந்த கெ டையெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம். அதனால் நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நேச்சுரலாகவே நமக்கு நிறைய ரெமெடி இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதனோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெமடியை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ஸோ இப்போ ஒரு பவுலில் நம்ம நீலி அவுரி இலை பொடின்னு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான். வாங்கி நீங்கள் உங்கள் ஹேருக்கு தேவையான அளவுக்கு அவ சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் ஹென்னா பவுடர் இது தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அவசியம் கிடையாது. ஸோ இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைத்தண்டு ஜூஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாழைத்தண்டு நம்ம நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா இந்த அவுரி இலை பொடியை வந்து பிளாக்காக மாற்றும். ஸோ அதோட நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா இந்த வாழைத்தண்டு ஜூஸும் இந்த வாழைத்தண்டு கரெல்லாம் பிடிச்சிச்சின்னா வந்து நமக்கு பிளாக்காக மாறும். ஸோ இந்த வாழைத்தண்டு ஜூஸும் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹேர் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நேச்சுரலாகவே பிளாக்காக மாறிடுது. ஸோ நிரந்தரமான தீர்வு கண்டிப்பாக நமக்கு கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் யூஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு த்ரீ டைம்ஸ் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இதை வந்து நான் ஹஸ்பண்டோட தலைக்கு அப்ளை பண்ணேன். ஸோ ஒன் டைம் யூஸ் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லாவே சேஞ்சஸ் தெரிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வெள்ளை முடிகள் இருக்குது. நான் இதை அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அப்ளை பண்ணும்போது எப்போவுமே வந்து அந்த ஹேரோட க்ரோத்லலாம் நல்லா படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹேரில் வந்து ஆயில் இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவரில் ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுக்கிடுங்க. விட்டு நல்லா ஊறட்டும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த அவுரி இலை பொடி பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹேர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி பர்பிள் கலரில் மாறும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலான அவுரி இலை பொடி. ஸோ அதை யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ ஒன் ஹவர் கழிச்சு வாஷ் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே நல்ல சேஞ்சஸ் தெரியுது. நல்லா வந்து பிளாக்காக மாறிடுச்சு. ஸோ ஒன்று ரெண்டு வெள்ளை முடிகள் தெரியுது. ஸோ நம்ம கண்டினியூஸாக ஒரு த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக எல்லா முடிகளுமே பிளாக்காக மாறிடும். ஸோ நான் ட்ரை பண்ணிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம ஒரு hairoil தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் ஆயிலும் நீங்கள் இதோடு சேர்த்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஹேர் நல்லா பிளாக்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த பொடுகு பிரச்சனைகள், பேன் தொல்லைகளை கூட க்யூர் பண்ணும். ஸோ இதெல்லாம் இது பார்த்திங்கன்னா வேம்பால பட்டை நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தியது தான். இது ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது வந்து ஹீட்டை ஹீட் பாடி இருக்கவங்களாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒரு கிண்ணத்தில் நம்ம ஒரு பவுல் கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கோம். இதோடு நம்ம எடுத்து வச்சுருந்த வேம்பாலம் பட்டையும் சேர்த்துக்கோங்க. பொடிச்சு சேர்த்துக்கோங்க. வேம்பாலம் பட்டை ஒன்று ரெண்டு துண்டுகளாக உடச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணும்போது நீங்கள் அதை வேம்பாலம் பட்டை சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பர்பிள் கலரில் நல்லா கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியுது. ஸோ இப்போ இதோட நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை விளக்கெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து வந்து நல்லா ஒரு ஒன் மினிட் இல்லை ஒரு டூ மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே வச்சிருந்தா கூட நல்லா வந்து அந்த கலர் சேஞ்சஸ் ஆகிடும். இப்போ நல்லா கலர் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் ஆனதுக்கப்புறம் இந்த ஆயிலை ஒரு கண்ணாடி பாட்டிலையும் இல்லை இந்த மாதிரி ஒரு பாட்டிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே கூட நீங்கள் சேர்த்து வைக்கும்போது அதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அப்படியே தான் ஊற்றி வைக்கிறேன். ஸோ இந்த ஹேர் ஆயிலோட நீங்கள் ஹேர் டையை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய ஹேர் டையை, நேச்சுரலான ஹேர் டையை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேரே வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இந்த வேம்பாலப்பட்ட ஆயிலை நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹீட் பாடியாக இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஹேர் க்ரோத்தும் ஹேர் லென்த்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பெயின் பிரச்சனை, பொடுகு பிரச்சனை இருக்கும் உங்களுக்குலாம் அதையும் க்யூர் பண்ணும். நல்லா வந்து ஹேரை நல்லா பிளாக்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம ஹேரோட ஒட்டுமொத்த ப்ராப்ளமும் இந்த வேம்பாலம் பட்டை க்யூர் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் நம்ம இன்னைக்கு வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.